வணக்கம், நீங்கள் தாலி கட்டலையா?
நான் வந்து இந்த வருஷம் தாலி கட்டல. இதான் ஃபர்ஸ்ட் டைமு. நான் வேண்டுதல் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் என்னோட வேண்டுதலுக்காக நான் தாலி கட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த கூத்தாண்டவர் மகிமையில அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் தாலி கட்டுவேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்தனால எனக்கு எந்த சிஸ்டம் தெரியல, இப்போ தான் பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் தாலி கட்டுவேன். நான் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வரோம்.
நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க? எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்கு?
உங்கள் ஊர் திருவிழா ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுடைய ஊர் மக்கள் இது எல்லாமே எங்களை அப்ரோச் பண்ணுறது எல்லாமே செம்மையாக வேற லெவலில் இருக்குது. ஸோ எங்களுடைய ஒவ்வொரு ஊரில் இருக்கிற திருநங்கையெல்லாம் நாங்கள் இங்கே ஒன்று கூடி நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ஸோ என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷம். என்ன வெயில் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அது மட்டும் கம்மியாக நல்லா இருக்கும். ஸோ எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறையா திருநங்கை மக்கள் நாங்கள் பார்த்துட்டு சந்தோஷப்படுறோம்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ நானும் மாடல் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தா டான்சிங், மாடலிங் இது ரெண்டு தான் எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இப்போ போயிட்டுருக்கு.